தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகின்றார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சென்னையில் பிரதீப் என்பவர் போதைப்பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்தது. அவரிடம் விசாரித்ததில் அதிமுக பிரமுகர் பிரசாத் என்பவரிடம் போதைப்பொருள் வாங்கியது தெரிய வந்தது. பிரசாத்தை விசாரித்த பொழுது அவரிடம் பல நடிகர்கள் நடிகையர்கள் போதைப்பொருள் வாங்கியது தெரிய வந்தது. இதில் நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கினார். அவருடைய வீட்டில் காவல்துறை சோதனை செய்து அவரை கைது செய்து நுங்கம்பாக்கத்தில் வைத்து விசாரித்து வருகின்றனர். அவர் 1 கிராம் 12,000 ரூபாய்க்கு வாங்கி 40 முறை பயன்படுத்தியுள்ளார். ரூபாய் 72,000 ஆன்லைன் பரிவர்த்தனம் செய்துள்ளார். மேலும் நடிகர் ஸ்ரீகாந்த் இரத்த மாதிரிகள் சோதிக்கப்பட்டதில் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்தது. அவரை மருத்துவ பரிசோதனைக்காக காவல்துறையினர் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றனர். நடிகர் ஸ்ரீகாந்த் மருத்துவ பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகின்றார்.